Reno.
Polur வட்டம் திருமலை மண்டகொளத்தூர் சாலையில் கீழ்கரிகாத்தூர் கிராமம் அமைந்துள்ளது. இவ்வூரில் உள்ள பழைய விநாயகர் கோவிலின் அருகில் நீர்நிலையிலிருந்து ஒரு சிற்பம் கண்டெடுக்கப்பட்டது. அச்சிலையை அங்கேயே வைத்து சிறுமண்டபமும் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த சிற்பம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுக்கு உரியதாகும். கீழ்கரிகாத்தூரில் கண்டெடுக்கப்பட்ட இச்சிலையானது சுமார் நான்கரை அடி உயர கற்பலகையில் செதுக்கப்பட்டுள்ளது. தியானக் கோலத்தில் அமர்ந்துள்ள இத்தேவரின் உயரம் சுமார் இரண்டடி. தீர்த்தங்கரர் பத்மாசன கோலத்தில் அமர்ந்தபடி காணப்படுகிறார். அவருக்கு அமைந்த அரைவட்ட பிரபையின் விளிம்பில் சோதிச்சுடர் செதுக்கப்பட்டுள்ளது. முக்குடையானது முழுமையாக உடைந்து காணாமல் போயுள்ளது. சாமரதாரியரின் சாமரங்கள் அழகுடன் காட்டப்பட்டுள்ளன. திருமருவானது காட்டப்படவில்லை. அடிபீடத்தில் அறவுரை நாயகனை தாங்கும் சிம்ம பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட காலத்தால் முந்திய தொன்மை சின்னங்கள் பார்வைக்கு மட்டுமல்ல, இறை உணர்வோடு வழிபாட்டுக்கும் உரியது என உணர்த்தும் வகையில் திரு வந்தை ரிஷி, கீழ்ப்புத்தூர் திரு பாஸ்கர் போன்ற அறநெஞ்சங்களின் தமிழ்நாடு அருகர் பாதுகாப்பு குழு வருகின்ற ஞாயிறன்று சிறப்பு பூஜைக்கு ஏற்பாடு செய்துள்ளது மிக்க வரவேற்கத்தக்க ஒன்று. இதில் மகிழ்ச்சி தரும் செய்தி யாதெனில் உள்ளூர் மக்களோடு இவர்கள் இணைந்து செய்வதே. உண்மையில் இப்படிப்பட்ட தொன்மை சின்னங்கள் பாதுகாப்போடு இருப்பது அந்த மண்ணின் மைந்தர்களாலே. தொன்மை சின்னங்கள் வெறும் காட்சி பொருள் அல்ல, வழிபாட்டிற்கும் உரியது. இப்படி பூஜை போன்ற நிகழ்வுகள் நடக்கும் பட்சத்தில் உள்ளூர் மக்களுக்கும் ஏதோ சிலை என்ற நிலை மாறி இறை உணர்வோடு பார்க்க வைக்கும். அது இச்சிலைகளை இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகள் உள்ளூர் மக்களாலே போற்றி பாதுகாக்கப்படும் என்பதில் ஐயம் இல்லை.